இந்த வழக்கில் ஞானசேகர் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் திமுக நிர்வாகியாக இருக்கிறார் என்று தெரிய வந்துள்ளது. இவர் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் ஒரு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று காவல்துறை தெரிவித்திருக்கிறது தெரிவித்திருக்கிறது. அவர் மீது பதினஞ்சுக்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் இருப்பதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் குற்றங்களை செய்ததாக கைது செய்யப்படுவோரில் பலர் திமுகவினராக இருக்கிறார்கள். திமுக உறுப்பினராக இருந்தால் அனைத்து வகையான குற்றங்களையும் செய்வதற்கு இந்த ஆட்சியில் உரிமம் வழங்கப்படுகிறதா என தெரியவில்லை. பல்கலைக்கழக மாணவிக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கிறதே என்றால், கடந்த ஆட்சியில் பொள்ளாச்சியில் இளம்பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார்களே என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பதிலுக்கு கேட்கிறார். ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் பேசும் பேச்சா இது? மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் வேறு யாருக்கு தொடர்பு என்பது கண்டறியப்பட்டு உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.